ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. பா எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு நம்புறேன். ஏன்னா ஒரு- ஒரு பாஸ்ட் ஒரு டூ டு த்ரீ டேஸாகவே அவ்வளோ ஒரு கமெண்ட்ஸு, ஸோ திட்டி தீர்த்துட்டீங்க. ஸோ என்னோட யூடியூப் கீழேயுமே நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடியுது. அதுவும் இல்லாமல் ஓவரால் ப்ரோமோ கீழேயுமே நிறைய யூடியூப் கமெண்ட்ஸ் பார்த்தேன். இன்ஸ்டாவில் டிஎம் எவ்வளோ டிஎம்ஸ் தெரியுமா, நெகட்டிவ் டிஎம்ஸ். ஸோ அது எதுவுமே ரிப்ளை பண்ணாமல் ஓப்பனே பண்ணாமல் வச்சிருந்தேன். எல்லாத்துக்கும் சேர்த்து இன்னைக்கு ஒரு விடை கிடைச்சாச்சு. எஸ், ஃபைனலி மீனா வந்துட்டு உண்மையை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. எஸ், நேற்று எபிசோட்லேயே மீனா வந்து லைட்டாக சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்தாங்க. அதாவது அஹ், என்ன நடந்திருக்கோ நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தையோட விஷயத்தை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருந்துச்சு. எஸ், மீனா போயிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ ஒரு ஒரு நெகட்டிவ் கமெண்ட் பார்த்தேன் என்ன அப்படின்னா, போய் சிசிடிவி கேமரா செக் பண்ணால் தெரிஞ்சிருமே, இதுக்கே அந்த டேரக்டர் இவ்வளோ இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எபிசோட் பாருங்க புரியும் அப்படிங்கிறதா. எஸ், மீனா போய் இன்னைக்கு சிசிடிவி கேமரா பார்த்து சிட்டி தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி ஃபைன் பண்ணிட்டாங்க. இதுல இருந்து ஒரு டவுட் என்ன அப்படின்னா, ஆஹ், சிட்டி தான் கண்டுபிடிச்சி சிட்டி தான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் சத்யா கிட்ட போய் சொன்னாங்க அப்படின்னா சத்யா ஒரு வேளை சிட்டி மேல கோவப்படுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி வ- வேணும்னே மாட்டி விட்டுருக்காங்களே அப்படிங்கிறதான். இல்லைன்னா வந்துட்டு சிட்டியில நார்மலா எடுத்துட்டு போயிடுவாரா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அது ஒரு- அது ஒரு பக்கம் இருக்கு. அது இல்லாம இன்னும் எபிசோட் வந்து ஒரு பெஸ்ட் சீன் அப்படின்னு சொல்லணும்னா, ஆஹ், முத்து வந்துட்டு மீனாவுடைய மடியில வந்துட்டு சாஞ்சிட்டு அழுகிறது. ஸோ அந்த சீன் வந்து அவர் ஒன்று சொல்லியிருப்பாரு, குடிக்கிறதுக்கு எல்லாருமே ஒரு ரீசன் வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது, ஆமா எனக்கும் ஒரு ரீசன் இருக்கு அப்படின்னு சொல்லி முத்து வந்து சொல்லியிருப்பாரு. இது வந்து ஒரு நோட்டபிளான விஷயம். ஸோ ரீசன் என்ன அப்படிங்கிறது தான். எஸ், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், ஜோதி அப்படிங்கிற ஒரு பொண்ணு. ஸோ அந்த ஒரு பாஸ்ட் லைஃப் தான் வந்து ஒரு மெயின் ரீசனாக இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அந்த ட்ரூத் ரிவீல்லாம் எப்போ வருது அப்படிங்கிறது நமக்குமே தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே போல் இந்த ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக் நடுவுலையும் ஒரு குட்டி ஃபன் ட்ராக்கு. எஸ், நம்மளோட இந்த விஜயம்மாவோட கே- அந்த ட்ராக். ஸோ இதுவுமே ஒரு ஓரளவுக்கு ஃபன்னாக இருந்துச்சு. ஓவராலாக இந்த ஒரு மூணு நாள் எபிசோட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் இந்த காமெடியும் இருந்துச்சு, இன்னொரு பக்கம் வந்துட்டு கொஞ்சம் சவாலான எபிசோட்ஸுமே இருந்துச்சு. ஒரு பக்கம் முத்து மீனாக்குள்ள அந்த அண்டர்ஸ்டாண்டிங் குட்டி குட்டி சீன்ஸ்லாம் கூட நல்லா வச்சிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்வேன். ஒரு பக்கம் அந்த ஃப்ரெண்ட்ஸ் சீன்ஸ் ஓவரால் எல்லாரையுமே வந்து கவர் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத. அதே போல ரவி வந்துட்டு ரவி வேற வந்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு மீனா தான் வந்து ஹெல்ப் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மீனா ஹெல்ப் கேட்டு ரவி அங்கே போயிட்டு ஸோ அவங்க ஹெல்ப் பண்ணி இந்த மாதிரி வந்து ஓரளவுக்கு முடியுது. ஸோ என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனிவே சிட்டிக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிறதான். ஸோ அது இல்லாமல் அந்த இந்த, அதாவது ம- மீனாவுடைய வீட்டுக்கு முத்து போயிருப்பார் இல்லையா, ஸோ அந்த சீன் எது ரிலேட்டடா அப்படின்னு தெரியல. சத்யா எதுவும் வான் பண்றதுக்கு போறாரா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது முடிச்சு ஒரு ஃபங்க்ஷன் ட்ராக் இருக்கு, அது என்ன அப்படிங்கிறது கீப் ஆன் கெஸிங். நானுமே ரொம்ப ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதே போல ஸ்டில் யூடியூப்ல நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, ரோஹினுடைய ட்ரூத் ரிவீல் மட்டும் தௌசண்ட் எபிசோட்ல வைங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்க அதுக்குள்ளேயே எங்க வச்சிட முடியும்? ஏதோ ஓரளவுக்கு நல்ல பாசிட்டிவ், அதாவது கொஞ்சம் என்கேஜிங்காக தான் ட்ராக்ஸ் மூவ் ஆகுது. கொஞ்சம் டல் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் ட்ரூத் ரிவீல் வச்சிருவாங்க. ஓரளவுக்கு எபிசோட்ஸ் மூவ் பண்ணி தாங்க ஆகணும். அதுக்கு நடுவில் நிறைய ட்ராக்ஸ் வந்து கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். So Rohini truth reveal, Rohini truth reveal அதை மட்டும் அஹ், பார்த்துட்டு இருக்காம கரண்டாக போயிட்டு இருக்க எபிசோட்ஸ் வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு எபிசோட் நடக்குதா, நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கியூரியஸ் இருந்தாலே போதும். இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து போட தோணாது. அதே போல் அந்த மீ- ஒரு கேரக்டரை வந்து தாண்டி பர்சனலாக அவங்கள போய் திட்டுறது இதெல்லாம் வேண்டாம். ஸோ அதுதான் வந்து நான் முக்கியமாக ஃபேன்ஸ் கேட்டுக்கிறது எப்பவுமே. ஸோ நம்புவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் ஒத்துழைப்பீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ விடைபெறுறேன். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.